ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அன்பை காணிச்சு நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க பாருங்க. அந்த நம்பிக்கை துரோகம் பண்ணும்போது மனசு ரொம்ப ரொம்ப வலிக்கும். அவங்க அப்படி வலிக்கும் போது நல்ல நம்பிக்கை துரோகம் பண்ணவங்களை ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் மனசு என்ன செய்யும், ஃபீல் ஆகும். அது அது போலவே இந்த நம்பிக்கை துரோகத்துல இருந்து எப்படி வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி தெரியாம இருப்பாங்க. அவங்க கிட்ட எப்படி நடந்தா அவங்க மனசு காயப்படும்படி காயப்படும், நம்ம எப்படி வாழலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம். இந்த உலகத்துல நம்பிக்கை துரோகம் எல்லாருமே வாழ்க்கையில நடந்த ஒன்னாதான் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு பாருங்க, நம்பிக்கை துரோகம் உலகத்துல பெருகிட்டே தாங்க இருக்கு, நிசாரமாயிடுச்சு. அதுவும் குறிப்பா அதுக்கு எடுக்கிற ஆயுதம் என்ன தெரியுமா? அன்பு. இப்படி அன்பை எடுத்துதான் ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க நம்பிக்கை துரோகம் பண்றாங்க. இப்போ நம்பிக்கை துரோகம் எப்படி எல்லாம் நடக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பாக்கும் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அன்பை காணிப்பாங்க. முன்ன பின்ன நம்ம அவங்க யாருன்னே தெரிஞ்சிருக்காது, திடீர்னு லைஃபுக்குள்ள என்ட்ரு ஆகுவாங்க. என்ட்ராகி ரொம்ப ரொம்ப அன்பை காணிப்பாங்க. இந்த உலகத்துல நீ தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு பேசியிருப்பாங்க. நீ இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி நடந்துக்குவாங்க. ரொம்ப அன்பை காணிப்பாங்க, ரொம்ப மதிப்பு தருவாங்க, மரியாதை தருவாங்க. யார்கிட்டயுமே பார்க்க முடியாத அளவு அன்பு அவங்ககிட்ட பார்க்கலாம். இப்படி அன்பு காணிக்கிற ஒரு உறவு தான். அந்த உறவுகள் என்ன ஆகும் அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு பிறகு நம்பிக்கை துரோகத்தை பண்ணிட்டு போவாங்க. சில டைம் வந்து இது நீங்க சின்ன வயசுலயே இருந்து தெரிஞ்ச உறவுகள் வர சில டைம் நம்பிக்கை துரோகம் பண்ணலாம். இப்படி நம்பிக்கை துரோகம் பண்றவங்க எடுக்கிற ஒரு ஆயுதம் அன்பு. இங்க நிறைய பேர் பாருங்க, வெளுத்ததெல்லாம் பாலு அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குல்ல. அப்போ நம்மளே மாதிரிதான் அடுத்தவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அன்பு காணிச்ச உடனே அதை முன்ன பின்ன யோசிக்காம இவங்களும் அன்பு காணிக்க தொடங்குவாங்க. லாஸ்ட்ல கொஞ்ச நாளைக்கு பிறகு அந்த துரோகம் பண்றவங்க அந்த அன்புல அடிக்ட் ஆக்குவாங்க. இவங்க அன்புல அடிக்ட் ஆக்கிட்டு திருப்பி அவங்க மீது எந்த ஒரு சந்தேகம் வராத அளவு நடந்துட்டு பக்கா பிளான் பண்ணி துரோகம் பண்ணிட்டு போவாங்க. நிறைய பேர் பண்ற வேலை என்ன தெரியுமா? இப்படி துரோகம் பண்ணுவாங்க, அதை கண்டுபிடிச்சிட்டோம்னா ஐயோ தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது தெரியாம பண்ற ஒரு விஷயம் கிடையாதுங்க, தெரிஞ்சு பக்காவா பிளான் பண்ணி பண்ற ஒரு விஷயம். அதனால உங்க வாழ்க்கையில யாராவது உங்களுக்கு ஒரு துரோகம் பண்ணிட்டு நீங்க அதை கண்டுபிடிச்சிட்டு போய் கேட்டா தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னு வைங்களேன், அவங்க பொய் சொல்றாங்க. அதே போல ரொம்ப நேசிச்சவங்க துரோகம் பண்ணதுக்கு முன்னாடி இவங்கதான் உலகம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிற அளவுக்கு அன்பை காணிப்பாங்க. எதனால அப்படின்னா அவங்களுடைய சுயரூபம் நமக்கு தெரியக்கூடாது. ஒரு முகமூடி போட்டிருப்பாங்க, அந்த முகமூடி கலந்து என்னைக்காவது ஒரு நாள் விழும். அப்ப விழுந்த பிறகுதான் ஐயோ இவங்களை நம்ம நம்பிட்டோமே அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்வோம், ஃபீல் பண்ணுவோம். அப்போ அவங்க முகமூடி அணிஞ்சு நம்ம கண்டுபிடிக்காத அளவு நடந்திருக்கிறாங்கன்னா பக்கா பிளானிங் திறமையா கையாண்டிருக்காங்க. அதுல ஏமாந்து போறது யாரு? நீங்க தான், நம்பினவங்க தான். ஆனா நம்பிக்கை துரோகத்துல நான் அழகா பக்கா பிளான் பண்ணி அவங்கள துரோகத்தை உண்டாக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா இருந்தா இழப்பு யாருக்கு தெரியுமா? உண்மையா நம்பினவங்க இழந்து போனது அந்த துரோகம் பண்ணவங்க தான். இது அவங்களுக்கு தெரியுது கிடையாது. சரி, இப்படி என் வாழ்க்கையில ஏதோ பெரிய அளவுல துரோகம் பண்ணிட்டாங்க, என்னால முடியல அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? கண்டிப்பா. ஏன்னா இந்த நம்பிக்கை துரோகம் பண்ணும்போது பண்ணுனவங்க என்னவோ பண்ணிட்டு போயிருவாங்க. ஆனா அந்த துரோகத்துக்கு உள்ளானவங்க பாருங்க, அவங்களால அந்த வலிகளை தாங்கவே முடியாது. ஏன்னா அவ்வளவு வலிக்கும். அவங்க கொஞ்சம் வர யோசிச்சிருக்க மாட்டாங்க, இவங்கெல்லாம் துரோகம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வர யோசிச்சிருக்க மாட்டாங்க. அந்த நபர் தான் அதுல பக்காவா செஞ்சிட்டு போவாங்க. அப்போ இந்த துரோகம் பண்ணுறதை நினைச்சு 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 அழுதுட்டே இருப்பாங்க அந்த துரோகத்துக்கு உள்ளானவங்க. இதுல இருந்து வெளியே வரவே முடியாது. என்ன பண்ணுனா வெளியே வரலாம், எப்படி நான் வெளியே வர்றது அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிப்பாங்க. உண்மையா இல்லையா? ஏன்னா அவங்க புலம்புற வார்த்தை என்ன தெரியுமா? இவங்களா இருந்துட்டு எனக்கு பண்ணிட்டாங்களே, இவங்களா இருந்துட்டு எனக்கு பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி புலம்புவாங்க. ஏன்னா அவங்க அவ்வளவு நம்பி இருப்பாங்க. நீங்க இவங்களா இருந்துட்டு பண்ணிட்டாங்களேன்னு சொல்லி யோசிக்காதீங்க. இவங்க இப்படிதான், இவங்க பண்ணிட்டாங்க, அவ்வளவுதான் அப்படின்னு யோசிங்க. உங்களுக்கு உங்களுடைய அன்புக்கு தகுதியே கிடையாது. உங்களை ஏமாத்திட்டு போயிருக்காங்க. நிறைய லவ்வர்ஸ் என்ன பண்றாங்க தெரியுமா? ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப நம்பிறது. அதுல ஒருத்தர் உண்மையா இருக்காங்க, ஒருத்தர் போலியா இருக்காங்க. அவங்க கொஞ்ச காலமா நிறைய அன்பை கொட்டி கொட்டி கொடுக்கறது, ஏதோ ஒரு தேவைக்கு வந்து ஒட்டிக்கிறது. அந்த தேவை எல்லாத்தையும் நான் சொல்ல மாட்டாங்க, குறிப்பிட்ட நபரை சொல்றேன். அந்த தேவைகளை முடிச்ச பிறகு கை கழுவி குப்பையில போடுற மாதிரி கசக்கி தூக்கி தூர போட்டுட்டு போவாங்க. அப்போ போனவங்க போனவங்க தான், இனி லைஃப்ல வரமாட்டாங்க. ஒருவேளை அப்படி தூக்கி தூர போடும் போது சும்மா ஒண்ணும் தூர போட மாட்டாங்க. ஏதாவது ஒரு மனச காயப்படுத்துற மாதிரி ஒரு வார்த்தைய போட்டுச்சு விலகி போவாங்க. அவங்கள போய் பிடிச்சு இழுத்து வச்சு இந்த அன்பு வைக்கிறவங்க கதறி அழுவாங்க, என்னை விட்டுட்டு போகாத அப்படின்னு சொல்லிட்டு. கதறி அழாதீங்க, அவங்க வந்து உங்க பிஞ்ச செருப்புக்கு சமம்னு சொல்லுவேன். பிஞ்ச செருப்பை திருப்பி ஒட்ட வச்சு போட்டாலும் எத்தனை நாளைக்கு இருக்கும்? அது இப்பமாவது அவங்களுடைய குணநலம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுங்க. உங்க வாழ்க்கையில இனி உள்ள எதிர்காலம் நல்லா இருக்கும். நிறைய பெண்கள்னாலும் சரி ஆண்கள்னாலும் சரி, யாராவது ஒருத்தங்களை நம்பிட்டு வாழ்க்கை இழந்து போய் நிக்கிறது.
முன்ன பின்ன உள்ள, அதாவது அடுத்த நபரை யோசிக்கிறது கிடையாது, தன்னுடைய எதிர்காலத்தை யோசிக்கிறது கிடையாது. யாரோ ஒருத்தங்க கூறின அந்த அன்பான வார்த்தைகளை கேட்டு மயங்கி தன்னையே கொடுத்துட்டு அழுதுட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணுனவங்க பண்ணியாச்சு, என்னால முடியல, வெளியே வர முடியல அப்படின்னா நீங்க இழந்தது துரோகியை தான் இழந்திருக்கீங்க, நல்லவங்களை இழக்கல. உங்களுக்கு துரோகம் பண்ணி உங்களை ஏமாத்தினவங்களை இழந்திருக்கீங்க, அவ்வளவுதான். அவங்களுக்காக கண்ணீர் வடிக்கக்கூடிய தேவையே கிடையாது. இந்த துரோகிகள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? கொஞ்ச நாளைக்கு பிறகு வருவாங்க பழையபடியும் வந்து நான் கொஞ்சம் மா நான் மாறிட்டேன் அப்படின்னு சொல்லி அன்பான வார்த்தைகளை கொறுத்து போடுவாங்க. இதெல்லாம் நம்பி ஏமாந்துராதீங்க. அவங்களுடைய வார்த்தையில தான் சுத்தம் இருக்குமே தவிர அவங்க இருதயத்துக்குள்ள அந்த அழுக்கு நிறைஞ்சுதான் இருக்கும். அவங்கள எக்காரணம் கொண்டு சேர்த்துக்காதீங்கன்னு சொல்லுவேன். இழப்பு அவங்களுக்கு தான். அவங்க உண்மையான அன்பை இழந்திருக்காங்க, நம்பிக்கை இழந்திருக்காங்க, அவ்வளவுதான். நீங்க நல்லவங்க, துரோகத்துக்கு உள்ளானவங்க நல்லவங்க. அதனால இப்பமாவது அவங்களுடைய உண்மையான ரூபம் என்ன, அவங்களுடைய உண்மையான கேரக்டர் என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட இருந்து விலகி வரதான் பாக்கணுமே தவிர பழையபடி அந்த போலியான அன்பு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒருபோதும் யோசிக்காதீங்க. நிறைய மெயில் வருது எனக்கு, லவ் ஃபெயிலியர். அப்போ ஒருத்தங்க உண்மையா இருக்காங்க, ஒருத்தங்க போலியா இருக்காங்க, தேவையானதை எடுத்துக்கிறாங்க, அதுக்கப்புறம் கலத்தி விட்டுட்டு போறாங்க. கூடவே ஏதாவது ஒரு கடினமான ஒரு வார்த்தைகளை சொல்லி அவங்கள மனசை குத்தி காயப்படுத்தி அனுப்புறாங்க. நிறைய பேர் யார்ட்டையாவது சொன்ன ஆறுதலா இருக்குமே அப்படின்னு சொல்லி அவங்க துரோகத்தை புலம்பி அழுதா சிலவங்க ஆறுதல் கூறுவாங்க. அது நிரந்தரமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா இல்லை, நிரந்தரம் கிடையவே கிடையாது. அவங்க சிலவங்க ஆறுதல் பண்ணிட்டு பாவம் சொல்லிட்டு போவாங்க, சிலவங்க உங்க தலை மறைஞ்ச உடனே உங்களுக்கு இது வேண்டியதான் அம்மாங்க. தயவு செய்து உங்க துரோகத்தை அடுத்தவங்ககிட்ட சொல்லாதீங்க. இது உங்க வாழ்க்கைக்கு ஒரு பாடம் அப்படின்னு சொல்லி யோசிங்க. அதே போல இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணவங்களுக்காக கண்ணீர் சிந்தி அழாதீங்க. அவங்க முன்ன வாழ்ந்து காணிக்கணும். இனி உங்க கண்ணுல இருந்து கண்ணீர் வரக்கூடாது. யார் துரோகம் பண்ணாங்களோ அவங்க கண் காணும்படி வாழணும். உங்களுக்குன்னு ஒரு தொழிலை உருவாக்குங்க, உங்களுக்குன்னு இருக்கிற திறமையை வளர்த்துக்குங்க. அவங்கள யோசிக்கிறது அந்த நில அந்த எண்ணங்களை மாத்துங்க. அவங்க யோசனைகள் வருங்க அப்படின்னா நான் நிறைய வீடியோல சொல்லியிருப்பேன், தனியா போய் உட்காருங்க. உட்கார்ந்துச்சு கண் ரெண்டையும் மூடிட்டு டீப் பிரீத் பண்ணுங்க, டீப் பிரீத் பண்ணுங்க, ரிலாக்ஸ் ஆகுங்க. நெகட்டிவான எனர்ஜி இருந்து போகட்டும், பாசிட்டிவான எனர்ஜி வரட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு டென் டைம்ஸ் சொல்லுங்க. கண்டிப்பா நீங்க அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வர முடியும். இயற்கையோட ஒன்றி வாழுங்க. உங்க வாழ்க்கையில இப்பமாவது ஒரு கெட்டவங்க யாருன்னு சொல்லி தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி நன்றி சொல்லுங்கன்னு சொல்லுவேன். அவங்க முன்ன வாழ்ந்து காணிங்க.
நீ இறஞ்சி தூக்கி தூர போட்டது குப்பை இல்ல வைரம் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ண அளவுக்கு வாழணும். அப்பதான் அவங்க யோசிப்பாங்க, ஐயோ இப்படிப்பட்டவங்களை நம்ம மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லி. அவங்க மனசு நோ நோகும்படியா உங்க வாழ்க்கை உயரணும். லேசான வளர்ச்சி இல்லைங்க, பெரிய வளர்ச்சியா இருக்கணும். அப்படி நீங்க வளர்ந்து காணிக்கும் போதுதான் அவங்க கண்கள் கலங்கும், மனம் நொந்து போகும். அவங்கள நினைச்சு அல்றது இல்ல வாழ்க்கை. கண்டிப்பா இதே மாதிரி வாழுங்க. வாழ்க்கை உங்க கையில இருக்கு. உங்களுக்குள்ள இருக்கிற நீங்க தான் உங்களுக்கு லாஸ்ட் வர வர முடியும். அடுத்தவங்க யாருமே லாஸ்ட் வர வர மாட்டாங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். இன்னையில இருந்து அந்த துரோகம் பண்ணவங்கள எக்காரணம் கொண்டு நினைக்காதீங்க. உங்களுக்காக வாழுங்க, உங்க திறமையை வளர்த்துக்குங்க, அவங்க கண் காணும்படி வாழுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you.